வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உரிமை ஊஞ்சலாடுகிறது. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ஜானகியும் வாசுதேவனும் அவங்களோட ரூம்ல அமைதியா உட்கார்ந்திருந்தாங்க. ஜானகியோட கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. என்ன செய்யறது, எங்க போறதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடலும் மனமும் சோர்ந்து போச்சு. வாழ்க்கை மீது இருந்த பிடிப்பும் போயிடுச்சு. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி படுக்கிற வர எல்லா வேலைகளும் பாக்குறது ஜானகிதான். காலையில 5 மணிக்கு எந்திரிச்சா ராத்திரி 11 மணி வரைக்கும் அவளுக்கு வீட்டு வேலை இருக்கும். 58 வயசுலயும் இடைவிடாம வேலை பாக்குற மனைவிய பார்த்து வாசுதேவன் வருந்தாத நாள் இல்ல. அவருக்கு மட்டும் வயசு என்ன குறைச்சலா என்ன? சித்திரை பிறந்தா அவருக்கும் 62 வயசு ஆயிடும். இந்த வயசுலயும் கடைக்கு போறது, மளிகை சாமான்கள் வாங்குறது, காய்கறி வாங்கிட்டு வர்றது எல்லாம் அவர்தான். கரண்ட் பில்லு, போன் ரீசார்ஜ் எல்லாம் ஆன்லைன் மூலம் பணம் செலுத்திக்கிறதால அவருக்கு அந்த வேலை இல்ல. முன்னாடி மாதிரி இருந்தா அதுக்கும் அவர்தான் போகணும். இப்படி இந்த தள்ளாத வயசுலயும் அவங்க வேலை பாக்குறது யாருக்காக? அவங்களோட பையன் ராமுவுக்காக, பேரன் ஹரிஷுக்காக. ஆமா, மருமக சாந்தியோட 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் ஓரங்கட்டிட்டு அவங்க வேலை பாக்குறது அவங்களோட பையனுக்காக, பேரனுக்காக. ஆனா இன்னைக்கு காலையில எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சாந்தி சொன்ன வார்த்தைகள் இன்னும் அவங்க இதயத்தை ரணமாக்கிக்கிட்டே இருந்தது. நான் உங்க எல்லார்கிட்டையும் சில விஷயங்கள் பேசணும். சொல்லு சாந்தி. நம்ம குடும்ப பொருளாதாரம் பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்ல. மாமாவுக்கு மாசம் மாசம் பென்ஷன் பணம் 20,000 ரூபாய் வருது. அதுல 10,000 ரூபாய மாசம் மாசம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படின்னு சாந்தி சொன்னதும் ஜானகியும் வாசுதேவனும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஜானகி பேச வாயெடுத்தா அவளோட கைய அழுத்தி பேச விடாம வாசுதேவன் தடுத்துட்டாரு. அதனால ஜானகி அமைதியா இருந்தா. சாந்தி பள்ளிக்கூடத்துல கணக்கு டீச்சரா வேலை பாக்குறா. பள்ளிக்கூடத்துல கணக்கு பார்த்து பார்த்து வீட்லயும் எல்லாத்துலயும் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டா. சாந்தி எப்பவும் இப்படித்தான், யாருகிட்டையும் அளவுக்கு மீறி பழக மாட்டா. அதுக்காக விலகியும் இருக்க மாட்டா. பேசுறதுல இருந்து எல்லாத்துக்கும் கணக்கு பாக்குற பழக்கம் அவ ரத்தத்திலேயே கலந்துருச்சு. இவளும் யாருக்கும் அனாவசியமா பணம் கொடுக்க மாட்டா. மத்தவங்க கிட்ட இருந்தும் அனாவசியமா பணம் வாங்க மாட்டா. எல்லாத்துக்கும் ரூல்ஸ் போட்டு வாழ்ற பழக்கம்தான் அவளோடது. அதனால சாந்தி இப்படி பேசுனதுல ஜானகிக்கும் வாசுதேவனுக்கும் ஆச்சரியம் ஒன்னும் இல்ல. ஆனா ராமு ஒன்னும் சொல்லாம அமைதியா தலை குனிஞ்சு பேசாம சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுதான் அவங்களுக்கு பேர் அதிர்ச்சியா இருந்தது. பெத்தவங்கள பாத்துக்கிறதுக்கு காசு கேக்குறாளே அப்படின்னு பொண்டாட்டி மேல கோவப்படாம அமைதியா இருக்கானே அப்படின்னா இதுல அவனுக்கும் சம்மதமா அப்படின்னு நினைச்சு இவங்க ரெண்டு பேரோட உள்ளமும் வாடி போச்சு. அமைதியா சாந்திய பார்த்தாங்க. சாந்தி மேலும் சொன்னா, என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் எப்பவும் இப்படித்தான். எங்க அப்பா அம்மா வந்தாலும் நான் இப்படித்தான் நடந்துப்பேன். ஏன்னா கணக்கு வழக்கு பார்க்காம காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாளி ஆகக்கூடாது பாருங்க. மனுஷங்க நாக்குக்கு நரம்பு இல்ல. நாளைக்கு எப்படி வேணாலும் பேசும். எல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லும். ஒண்ணுமே செய்யாம நாங்க தான் எல்லாம் செஞ்சோம்னு சொல்லும். அது மட்டும் இல்ல, இந்த பாசம் சென்டிமெண்ட் எல்லாம் பேச நல்லா இருக்கும். நடைமுறை வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வராது. நாளைக்கு ஒரு கஷ்டம்னா, அதுவும் பண கஷ்டம்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இப்பவே முன்னெச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதுக்காகத்தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி எந்திரிச்சு கைகழுவ போயிட்டா. ஜானகியும் வாசுதேவனும் பையன் ராமுவ பார்த்தாங்க. ராமு அமைதியா இருந்தான். அப்புறம் அவங்களோட பார்வைக்கான அர்த்தத்தை புரிஞ்சுகிட்டு சொன்னான், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ சொல்றதும் சரிதானே. நாளைக்கு நமக்குள்ள பணத்தால பிரச்சனை வந்துடக்கூடாது பாருங்க. தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதானே அப்படின்னு சொல்லிட்டு ராமுவும் எந்திரிச்சு கை கழுவ போயிட்டான். பையன் வீட்ல எல்லாரும் நம்மள கை கழுவ முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஜானகிக்கும் வாசுதேவனுக்கும் புரிஞ்சு போச்சு. இத நினைச்சுதான் அவங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. யார்கிட்டயும் எதுவும் பேசல. ராமு ஒரு தனியார் கம்பெனில வேலை பாக்குறான். ராமுவும் சாந்தியும் வேலைக்கு கிளம்பி போனாங்க. ஹரிஷ் 10வது படிச்சுட்டு இருக்கான். அவனும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். வாசுதேவன் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவரு. ஆரம்ப காலத்துல வாசுதேவன் ஜானகி இல்லறம் நல்லறமா இருந்துச்சு. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. பெரியவன் ராமு, சின்னவ கங்கா. வாசுதேவன் வேலை பார்க்கிற இடம் சிட்டிக்கு அவுட்டர்ல செங்கல்பட்டு மாவட்டத்துல இருந்தது. அதனால ஆபீஸுக்கு பக்கத்திலேயே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து குடியிருந்தாங்க. ராமுவையும் கங்காவையும் நல்லா படிக்க வச்சாங்க. முதல்ல கங்கா திருமணம் நடந்தது. மாப்பிள்ள சிவா ஊட்டியில டீ எஸ்டேட்ல வேலை பார்க்கறாரு. கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்லயே தங்கியிருக்காரு. தங்கமான மனுஷன். கங்கா திருமணம் முடிஞ்சதும் மாப்பிள்ளையோட ஊட்டிக்கு போயிட்டா. காலங்கள் ஓடுச்சு. அழகான பெண் குழந்தை பிறந்தது. பேரு வைஷாலி. ராமு வேலை பார்க்கிற தனியார் நிறுவனம் வடபழனியில இருந்தது. செங்கல்பட்டுல இருந்து வடபழனிக்கு தினமும் போயிட்டு வர ராமுவுக்கு சிரமமா இருந்தது. அதனால ஆபீஸுக்கு பக்கத்திலேயே ரூம் எடுத்து தங்குனா. சனி ஞாயிறு மாதிரி லீவு நாட்கள்ல வீட்டுக்கு வருவான். அப்புறம் ராமு சாந்தி கல்யாணம் நடந்தது. வடபழனியில ஒரு வீட்டை வாடகைக்கு பார்த்து ராமுவையும் சாந்தியையும் தனி குடுத்தனம் வச்சுட்டாங்க ஜானகியும் வாசுதேவனும். வருஷங்கள் ஓடுச்சு. சாந்தி மாசமானா. ஹரிஷ் பிறந்தான். ரிட்டையர் ஆகிற வரைக்கும் வாசுதேவன் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. அதனால வாசுதேவனும் ஜானகியும் செங்கல்பட்டுல தான் இருந்தாங்க. ரிட்டையர் ஆன பிறகுதான் இனி இங்க நமக்கு என்ன வேலை அப்படின்னு முடிவெடுத்து அந்த வீட்டை காலி பண்ணிக்கிட்டு பையன் ராமு வீட்டுக்கு வடபழனிக்கு வந்தாங்க. வந்த புதுசுல எதுவும் பெருசா தோணல. ஆனா போக போக எல்லாம் பெரிய பிரச்சனைகளா தோண ஆரம்பிச்சுது. பேரன் ஹரிஷுக்கு பரீட்சைனா வீட்ல யாரும் டிவி போடக்கூடாது.
மீறி போட்டா சாந்தி பத்திரகாளியா மாறிடுவா. காலையில அவ சமைச்சா மதியம் ஜானகி சமைக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான். இந்த கிச்சன் பாலிடிக்ஸ் வேண்டான்னு முடிவெடுத்துதான் சாந்தி வேலைக்கு போக ஆரம்பிச்சா. ராமுவும் சாந்தியும் வேலைக்கு போறதால வீட்டு வேலை எல்லாம் தானா ஜானகி வாசுதேவன் தலையில வந்து விழுந்துச்சு. மகனுக்காகவும் பேரனுக்காகவும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாங்க. பேரன் ஹரிஷ் ஒரு மார்க்கு கம்மியா வாங்கினாலும் அதுக்கு காரணம் தாத்தா பாட்டி குடுக்கற செல்லந்தான்னு சாந்தி கோவப்பட ஆரம்பிச்சா. அவங்களோட ரூம்ல தனிமையில உங்க அப்பா அம்மாவை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, உங்க தங்கச்சிக்கு இல்லையா? நாளைக்கே உங்க அப்பா அம்மா காசு கொடுக்கறாங்கன்னு வைங்க, உங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்களா, உங்க தங்கச்சிக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அடிக்கடி கேட்டு ராமு கிட்ட சாந்தி சண்டை போடுறது வெளியில ஹால்ல படுத்திருக்கிற ஜானகிக்கும் வாசுதேவனுக்கும் கேட்க ஆரம்பிச்சது. என்னைக்காவது ஒரு நாள் பெரிய பூகம்பமா பிரச்சனை வெடிக்க போகுதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஆதாரமா இன்னைக்கு காலையில பணம் கேட்டு அவங்க மனசுல நில அதிர்வுக்கு சமமான அதிர்ச்சியை உண்டாக்குனா சாந்தி. மகன் வீடுன்னு தான் பேரு, ஆனா சாந்தியோட அனுமதி இல்லாம ஃப்ரிட்ஜ கூட ஜானகியால உரிமையா திறக்க முடியாது. சாந்தி சொல்ற சமையலைத்தான் அவ செய்யணும். காய்கறி என்ன வாங்கணும், மளிகை சாமான்கள் என்ன வாங்கணும்னு சாந்தி எழுதி கொடுக்குற லிஸ்டத்தான் வாசுதேவன் வாங்கி வரணும். சாந்தி வேலைக்கு போக ஆரம்பிச்சல இருந்து காசு பண விஷயத்துல இன்னும் ரொம்ப கராரா இருக்க ஆரம்பிச்சா. மாசம் 1ஆம் தேதி ஆனா போதும், ராத்திரி சாப்பாட்டை முடிச்சுக்கிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு பட்ஜெட் போட ஆரம்பிச்சிருவா. அந்த பட்ஜெட்ல 50-100 அதிகமாவோ குறைவாவோ வந்தா பேசாம இருப்பா. 500-1000 கூட வந்தா அவ்வளவுதான், வீடு அன்னைக்கு போர்க்களமா மாறிடும். வாசுதேவன் பொறுமைசாலி, யாரையும் குறை சொல்ல மாட்டாரு. குறை சொல்றதும் பிடிக்காது. மருமகளோ மகளோ மாப்பிள்ளையோ மகனோ யாரையும் குறை சொல்ல மாட்டாரு. ஓர வஞ்சகம் கிடையாது. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. அன்னைக்கு நாம நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்த மாதிரி இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. காலத்துக்கு ஏத்த மாதிரி நாம மாறிக்கணும். முடிஞ்ச வர மத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும், உபத்திரவமா இருக்கக்கூடாது. பாராட்டும் வேண்டாம், வசவும் வேண்டாம். இதுதான் வாசுதேவன். ஆனா ஜானகி நேர் எதிர், எதையும் மனசுல வச்சுக்க மாட்டா. செதறு தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு போட்டு உடைச்சிருவா. அதனால எல்லாருக்கும் மனஸ்தாபம் ஏற்படும். இதனாலேயே ஜானகிக்கும் சாந்திக்கும் அடிக்கடி சண்டை வரும். இவங்க கருத்து மோதல்ல அதிகமா பாதிக்கப்படுறது ராமுவும் வாசுதேவனும் தான். இதோ இன்னைக்கு நேருக்கு நேர் சாந்தி சொல்லிட்டா, பணம் தந்தாதான் இங்க இருக்க முடியும்னு. ஏற்கனவே மகன் வீட்டுல நமக்கு உரிமை இல்ல, அவ வச்சதான் சட்டமா இருக்குன்னு ஜானகி புலம்பிக்கிட்டு இருந்தா. இப்போ சாந்தி பணம் கேட்டதும் அவளால தாங்கிக்க முடியல. அவளோட உள்ளம் படுற பாட்ட வார்த்தையால சொல்ல முடியாது. வாசுதேவனுக்கு வருத்தமா இருந்தாலும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு. ஜானகி பேச ஆரம்பிச்சா. ஏங்க, நான் ஒன்னு சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே? சாந்தி பேசுனது பத்தி தானே? ஆமாங்க.
அவ சொல்றது நியாயம்தானே. காசு விஷயத்துல சரியா இருக்கணும்னு நினைக்கிறா. நாளைக்கு இதனால நமக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறா. என்னங்க நீங்களும் இப்படி பேசுறீங்க? நம்ம மகன் வீட்ல இருக்க நாம ஏன் காசு கொடுக்கணும்? ஏற்கனவே இந்த வீட்ல நமக்கு எந்த உரிமையும் இல்ல. இப்ப காசு வேற கொடுக்க சொல்றா. பேயிங் கெஸ்ட் மாதிரி மகன் வீட்ல என்னால தங்க முடியாது. அப்போ என்ன செய்யலாம் சொல்லு? நம்ம பொண்ணு கங்கா வீட்டுக்கு போகலாம். பொண்ணு வீட்டுக்கா? ஆமாங்க, என்ன இருந்தாலும் மருமக மக மாதிரி ஆக முடியுமா? கங்கா தங்கமான பொண்ணு, நம்ம மேல உயிரே வச்சிருக்கா. இன்னைக்கு காலையில கூட வீட்டுக்கு வாங்கன்னு பாசமா கூப்பிட்டா. அவ கூப்பிடுறது இருக்கட்டும், மாப்பிள்ள சம்மதிக்கணுமே, அவர் வீட்டு ஆட்கள் சம்மதிக்கணுமே. மாப்பிள்ள ரொம்ப நல்லவருங்க, கண்டிப்பா சம்மதிப்பாரு. சம்மந்தி வீட்டுக்காரங்களும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. அப்படி ஏதாவது சொன்னா நம்ம பொண்ணு பாத்துப்பா. சரி, நாளைக்கு சாந்தி மாதிரி மாப்பிள்ளையும் காசு கேட்டா கொடுப்போம், கொடுத்துட்டு அங்க இருப்போம். என்ன ஜானகி சொல்ற? மருமக கேட்டா கொடுக்க மாட்ட, மாப்பிள்ளை கேட்டா கொடுப்பியா? இது என்ன நியாயம்? ஆமாங்க, மகன் வீட்டுலதான் பெத்தவங்களுக்கு உரிமை அதிகம். அங்க நாம காசு கொடுத்திருந்தா அது அநியாயம். ஆனா மக வீட்டுல நமக்கு உரிமை இல்ல, அங்க நாம காசு கொடுத்திருந்தா அது நியாயம். அதனாலதான் சொல்றேன். நீ சொல்றதெல்லாம் சரிதான். இருந்தாலும் பொண்ணு வீட்டுல போய் நாம இருக்கிறது சரிப்பட்டு வருமா? ஆயிரம் குறை இருந்தாலும் இது நம்ம பையன் வீடு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா அது நம்ம மாப்பிள்ளையோட வீடு, அதுதான் யோசிக்கிறேன். இதுல யோசிக்க ஒண்ணுமே இல்ல. நம்ம அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுக்கு நம்ம பொண்டாட்டி காசு கேக்குறாளேன்னு அவனுக்கு கொஞ்சமாவது கோபம் வந்துச்சா? யாரோ எவரோ மாதிரி தனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி உட்கார்ந்திருக்கான். இவனுக்கு நம்ம மாப்பிள்ளை எவ்வளவோ மேல், கோவில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்தலாம். அது மட்டும் இல்ல, அங்கேயும் நம்ம பொண்ணு தனியா எல்லா வேலையும் பார்க்க முடியாம கஷ்டப்படுறா. நாம போனா அவளுக்கு உதவியா இருக்கும். அப்படி சொல்லு. வீட்டு வேலை பார்க்க நம்மள கூப்பிட்டுருக்கா, பாசத்துல கூப்பிடல. மருமகளுக்கு வீட்டு வேலை பார்க்க உனக்கு கௌரவ குறைச்சலா இருக்கு, மக வீட்டுல வீட்டு வேலை பார்க்கறது உனக்கு பெருமையா இருக்கு. இது என்ன நியாயம் ஜானகி? நீங்க இப்படியே விதண்டாவாதம் பேசிக்கிட்டே இருங்க. இப்ப நான் சொல்றபடி ஊட்டிக்கு கங்கா வீட்டுக்கு வரீங்களா இல்லையா? வரேன். வராம இருந்தா விட்டுருவியா? நீ முடிவு பண்ணிட்ட, இனி மாத்த முடியுமா? இன்னைக்கு ராத்திரி ராமுவும் சாந்தியும் வந்ததும் விஷயத்த சொல்லிட்டு நாளைக்கு காலையில கிளம்புவோம் அப்படின்னு வாசுதேவன் சொன்னதும் ஜானகி சிரிச்சா. அன்னைக்கு ராத்திரி ராமுவும் சாந்தியும் வந்ததும் வாசுதேவன் விஷயத்த சொன்னாரு. ராமுவும் சாந்தியும் அமைதியா ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. போகாதீங்க, இங்கே இருங்க அப்படின்னு ராமு சொல்வான்னு ஜானகியும் வாசுதேவனும் எதிர்பார்த்தாங்க. ஆனா ராமு, உங்க விருப்பம்பா, நாளைக்கு காலையில நான் கால் டாக்ஸி புக் பண்ணி தரேன், நீங்க அதுல கிளம்புங்க அப்படின்ட்டான். வாசுதேவனுக்கும் ஜானகிக்கும் பெரிய ஏமாற்றமா இருந்தது. இருந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக்கல. மறுநாள் காலையில கால் டாக்ஸி வந்தது. வாசுதேவனும் ஜானகியும் ஊட்டிக்கு கிளம்புனாங்க. அவங்க போனதும் சாந்தி ராமுவை பார்த்து கேட்டா, பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு. காசு கேட்டா அடுத்த நிமிஷம் உங்க அப்பா அம்மா உங்க தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிருவாங்கன்னு நான் சொன்னேன்ல, அதே மாதிரி நடந்துருச்சா? உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவரா? அவரு நாளைக்கு என்ன மாதிரி காசு கேட்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இப்படியெல்லாம் மக வீட்லயும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதானே உங்க அப்பா அம்மா ஊட்டிக்கு போறாங்க. அப்போ காசை உங்க தங்கச்சிக்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அப்படித்தானே? நல்ல அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டுக்கிட்டே சாந்தி உள்ள போனா. சாந்தி சொல்றதுலயும் நியாயம் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு ராமு அமைதியா இருந்தான். ஊட்டிக்கு போனாங்க ஜானகியும் வாசுதேவனும். ஆரம்ப காலத்துல எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. மாப்பிள்ள சிவா சிரிச்ச முகத்தோட பழகுனா. சனி ஞாயிறுல எல்லாரும் ஒன்னா வெளியில போனாங்க. வீட்ல எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து படம் பார்த்தாங்க. பேத்தி வைஷாலிய பார்த்து பார்த்து பூரிச்சு போனாங்க. ராமு வீட்ல எப்படியோ அப்படியேதான் கங்கா வீட்லயும். சமையல இருந்து எல்லா வீட்டு வேலையும் ஜானகி தான் பார்த்தா. கடைக்கு போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வர்றது வாசுதேவன் தான். மகன் வீட்ல சுமையா தெரிஞ்ச வேலை மக வீட்ல சுகமா இருந்தது. மருமகளோட ஒவ்வொரு பார்வைக்கும் காரணம் கண்டுபிடிச்ச ஜானகி இங்க மாப்பிள்ள நேரடியாவே ஏதாவது சொன்னா கூட விளையாட்டுக்கு சொல்றாருன்னு பெருந்தன்மையா எடுத்துக்கிட்டா. ஆனா வாசுதேவனுக்கு எதுவுமே பிடிக்கல. யாருக்கும் தொல்லை இல்லாம தனியா இருக்கவே அவர் விரும்பினாரு. ஆனா ஜானகி கேட்கல. நாம தனியா போயிட்டா கங்கா கஷ்டப்படுவான்னு மட்டும்தான் அவ யோசிச்சா. நாட்கள் ஓடுச்சு. வைஷாலி வளர்ந்துட்டா. காலேஜுக்கு போனா. ராமு வீட்ல இருக்கும் போதாவது வாசுதேவனோட பென்ஷன் பணம் அப்படியே சேவிங்ஸா இருந்தது. சாந்தி கேட்ட பணத்தை கொடுத்திருந்தா கூட 10,000 ரூபாயோட முடிஞ்சிருக்கும். ஆனா இங்க மாப்பிள்ளை கிட்ட கேட்க கூடாது, நம்ம பொண்ணுக்கு நாம செய்யாம வேற யாரு செய்யறது அப்படின்னு வாசுதேவனும் ஜானகியும் அதிகமா செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால வாசுதேவனோட பென்ஷன் பணம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சது. ராமு கிட்டையும் சாந்தி கிட்டையும் எப்பவாவது போன்ல பேசுறதோட சரி, அவங்க வீட்டுக்கு போறதே இல்ல. விசேஷம்னா சொந்தக்காரங்க மாதிரி முதல் நாள் போயிட்டு விசேஷம் முடிஞ்சதும் திரும்பி ஊட்டிக்கு வந்துருவாங்க. ஜானகியும் வாசுதேவனும் ஊட்டிக்கு வந்து பல வருஷம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கு வரும்போது வைஷாலி 12வது படிச்சிட்டு இருந்தா. இப்போ வைஷாலி காலேஜ் படிப்பையே முடிச்சிட்டா. முன்னாடி மாதிரி ஜானகியால வேலை பார்க்க முடியல, வயசாயிடுச்சுல்ல. அதனால வாசுதேவனுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போச்சு. அதனால ரெண்டு பேராலையும் முன்னாடி மாதிரி சுறுசுறுப்பா வேலை பார்க்க முடியல. ரெண்டு பேருக்கும் மருந்து மாத்திரைன்னு பென்ஷன் பணத்துல 10,000 ரூபாய் போயிடுது. அதனால முன்னாடி மாதிரி அவங்களால பண உதவியும் செய்ய முடியல, வீட்டு வேலையும் பார்க்க முடியல. அதனால கங்காவோட நடவடிக்கையில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. அப்பா அம்மா கிட்ட எரிஞ்சு விழுக ஆரம்பிச்சா. முன்னாடி மாதிரி அவங்களால நமக்கு பண உதவியும் இல்ல, உடல் உதவியும் இல்லைன்னு நினைக்கும் போதே கங்காவுக்கு எரிச்சலா இருந்தது. அதே சமயம் எல்லா வேலைகளையும் அவளால தனியா ஒரு ஆளா பார்க்கவும் முடியல. அதனால வீட்டு வேலைக்கு ஆள் வச்சா.
வேலைக்காரி வந்து போற நேரம் தவிர மத்த நேரங்கள்ல இருக்கிற வேலைகளை எல்லாம் அவளா தனியா பார்க்க வேண்டி இருந்தது. அப்பெல்லாம் ஜானகியையும் வாசுதேவனையும் ஜாடையா திட்டுறதும் பேசுவதுமா இருந்தா கங்கா. இது நாள் வர அவங்க உழைச்சது அவளுக்கு பெருசா தெரியல. இப்ப அவங்களோட வயசு காரணமா உடல்நிலை காரணமா அவங்க வேலை பார்க்காம இருக்கிறது அவளுக்கு பெருசா தெரிஞ்சுது. இது நாள் வர ஜானகி என்ன சொன்னாலும் அம்மானா அம்மாதான், நீ என்ன சொன்னாலும் சரிமா அப்படிம்பா, எங்க அப்பா மாதிரி முடியுமா அப்படின்னு வாசுதேவனை பெருமையா சொல்லுவா. ஆனா இன்னைக்கு எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுந்து அவங்களோட சண்டை போட ஆரம்பிச்சா. ஒரு நாள் வாய் தகராறு முத்தி போச்சு. கங்கா சொன்னதை கேட்டு வாசுதேவனும் ஜானகியும் ஆடி போயிட்டாங்க. இங்க பாருங்க, உங்களை பாத்துக்க எங்களால முடியாது. என் புருஷன் அவங்க அப்பா அம்மாவே பாத்துக்கல. அப்படி இருக்கும்போது உங்களை இத்தனை நாள் அவர் பாத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதனால நீங்க ராமு வீட்டுக்கு கிளம்புங்க. நாளைக்கு நல்லது கெட்டதெல்லாம் அவன்தான் உங்களுக்கு செய்யணும். என்ன இருந்தாலும் நான் வேற வீட்டு பொண்ணு, இங்க வந்து நீங்க இருக்கிறது நல்லது இல்ல. நான் அவர் வந்ததும் சொல்றேன், அவரே உங்களை கார்ல கூட்டிட்டு போய் ராமு வீட்டுல விட்டுருவாரு அப்படின்னு கங்கா சொன்னதும் ஜானகிக்கு கோபமும் ஆத்திரமும் வந்தது. நாளைக்கு நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ராமு தான் செய்யணும். என்ன இருந்தாலும் நீ வேற வீட்டு பொண்ணு, இங்க வந்து நாங்க இருக்கிறது நல்லது இல்லைன்னு இத்தனை நாள் உனக்கு தெரியலையா? இன்னைக்குத்தான் இந்த நாண உதயம் பிறந்துச்சா? எங்க உழைப்பெல்லாம் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சிக்கிட்டு இப்போ வயசான காலத்துல எங்களை பாத்துக்க முடியாதுன்னு கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம பேசுற சுயநலக்காரி. அன்னைக்கே உங்க அப்பா சொன்னாரு வேண்டான்னு, நான் கேட்டேனா உன்னை நம்பி இந்த மனுஷனை இங்க கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஜானகி அழுதா. அவளோட கைய பிடிச்சுக்கிட்டு வாசுதேவன் சொன்னாரு, அழுகாத, இப்ப அழுது என்ன பயன்? நான் அன்னைக்கே சொன்னேன், நீ கேட்டியா? ராமு வீட்டுல விசேஷம் வந்தா கூட சொந்தக்காரங்க மாதிரி முதல் நாள் போனா போதும், அங்க போய் அவளுக்கு வேலை பார்க்க முடியாதுன்னு சொன்ன. இங்க உன் மகளை சொகுசா உட்கார வச்சு எல்லா வேலையும் பார்த்த, கடைசியில என்னாச்சு பாத்தியா? தப்பு தாங்க, என்ன மன்னிச்சிருங்க. பெத்தவங்களுக்கு மக வீட்டை விட மகன் வீட்டுலதான் உரிமை அதிகம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இல்ல ஜானகி, நீ இப்பவும் தப்பா புரிஞ்சுகிட்டு பேசுற. மகன் வீடு, அங்க ஏதாவது சொன்னா எனக்கு இங்க உரிமை இல்ல, நான் மக வீட்டுக்கு போறேன்னு வர வேண்டியது. மக வீட்டுல ஏதாவது சொன்னா என்ன இருந்தாலும் மக வீடு, இங்க என்ன உரிமை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் மகன் வீட்டுக்கு போறது. இப்படி அங்கேயும் இங்கேயும் நம்மளோட உரிமை ஊஞ்சலாடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா யாருக்கும் யார்கிட்டையும் எந்த உரிமையும் இல்ல ஜானகி. பறவைகளை பாரு, குட்டி பறவைங்க பறக்கிற வரைக்கும் தான் பாத்துக்கும், இற கொண்டு வரும். குட்டி பறவைங்க பறக்க ஆரம்பிச்சதும் இறதட கத்து கொடுத்துட்டு பெரிய பறவைங்க ஒதுங்கிரும். அப்படித்தான் நாமளும் இருக்கணும். நம்ம பிள்ளைங்க வளர வரைக்கும் தான் நாம அவங்கள பாத்துக்கணும். அதுக்கப்புறம் நாம ஒதுங்கிரணும். யாரும் யாரையும் சார்ந்திருக்க கூடாது. அதுதான் நல்லது. தூரத்து பச்சை கண்ணுக்கு குளிர்ச்சின்னு சும்மாவா சொன்னாங்க? எதுவுமே கிட்டக்க நெருங்கி போனா பகைதான். விலகி இருக்க கத்துக்கணும். புரிஞ்சிருச்சுங்க. இப்போ நாம என்ன பண்றது, எங்க போறது அப்படின்னு ஜானகி கேட்க, எங்கேயும் போக வேண்டாம், எங்க கூட வாங்க அப்படின்னு குரல் கேட்டு வாசுதேவனும் ஜானகியும் திரும்பி பார்த்தாங்க. அங்க வைஷாலியும் ஹரீஷும் நின்னுகிட்டு இருந்தாங்க. கங்கா கேட்டா, வா ஹரீஷ், தனியாவா வந்த?
இல்ல அத்த, வைஷாலி தான் என்ன கூட்டிட்டு வந்தா. வைஷாலி, என்ன விஷயம்? ஏன் ஹரீஷ கூட்டிட்டு வந்த? கொஞ்ச நாளா நீங்க நடந்துக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கலமா. பாட்டியும் தாத்தாவும் நம்ம வீட்டுக்கு வந்த புதுசுல நீயும் அப்பாவும் எப்படி நடந்துகிட்டீங்க? ஆனா இப்போ அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க ஹெல்த்த பத்தி கவலைப்படவே மாட்டேன்றீங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பேசாம பாட்டி தாத்தாவ ராமு மாமா வீட்டுல கொண்டு போய் விட்டா அங்கேயாவது நல்லா பாத்துப்பாங்களோன்னு நினைச்சுதான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட டூர் போறேன்னு போய் சொல்லிட்டு ராமு மாமா வீட்டுக்கு போனேன். அங்க போன பிறகுதான் சாந்தி அத்தைய பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். இங்க நடந்ததெல்லாம் ஒண்ணு விடாம சொல்லிட்டு தாத்தா பாட்டிய பாத்துக்கிறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு சாந்தி அத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் காசு கேட்கும் போது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மக வீட்டுக்கு போனாங்க. காசையும் கொடுத்தாங்க. உங்க வீட்டுல எல்லா வீட்டு வேலையும் செஞ்சாங்க. இப்போ முடியாத காலத்துல இங்க வந்து இருப்பாங்களா? நாங்க பாத்துக்கணுமா? அவங்களோட காசை வாங்கிக்க தெரிஞ்ச உங்க அப்பாவுக்கு அவங்கள பாத்துக்க தெரியாதா? அவங்களோட உழைப்ப உறிஞ்சிக்க தெரிஞ்ச உங்க அம்மாவுக்கு அவங்கள பாத்துக்க தெரியாதா? எந்த பயனும் அனுபவிக்காம நாங்க உங்க தாத்தா பாட்டிய பாத்துக்கணுமா? எல்லா கஷ்டமும் வேலையும் எங்களுக்கு, சொகுசான வாழ்க்கையும் பணமும் உங்களுக்கா? எங்களால முடியாதுன்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க. அவங்க கேக்குறது நியாயம்தானே? எது எப்படியோ ஒருத்தங்க நம்ம வீட்டுல வந்து தங்கணும்னா அது அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்க நம்ம வீட்டுல வந்து தங்கணும்னா அவங்களால ஒண்ணு பணம் கிடைக்கணும், இல்ல உடல் உழைப்பு கிடைக்கணும். ரெண்டும் கிடைச்சா டபுள் ஓகே. இல்லைன்னா அவங்கள வீட்டுல வச்சுக்க மாட்டாங்கன்ற உண்மைய நாங்க புரிஞ்சுகிட்டோம். சரி என்ன பண்ணலாம்னு நானும் ஹரிஷும் யோசிச்சோம். அப்பதான் எனக்கு சென்னையில இருக்கிற ஒரு கம்பெனில இருந்து போன் வந்தது. எனக்கு அங்க வேலை கிடைச்சிருக்கு. அதே கம்பெனில தான் ஹரிஷும் ப்ராஜெக்ட் பண்ண போறான். அதனால நானும் ஹரிஷும் தனியா ரூம் எடுத்து தங்க போறோம். எங்க கூட தாத்தா பாட்டிய கூட்டிட்டு போக போறோம். அங்க சமையல இருந்து எல்லாத்துக்கும் ஆள் வைக்க போறோம். எங்க கூட தாத்தா பாட்டி இருந்தா போதும், அவங்க அன்பும் ஆசீர்வாதமும் போதும். வைஷாலி, புரிஞ்சுதான் பேசுறியா? நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆனா வர மாப்பிள்ளை இவங்கள பாத்துக்க சம்மதிப்பானா? எவன் சம்மதிக்கிறானோ அவன் தான் என் புருஷன். ஹரிஷ், அவ தான் புரியாம பேசுறா. உனக்குமா புரியல? நாளைக்கு உனக்கு வரப்போற பொண்டாட்டி இதுக்கு சம்மதம் சொல்வாளா? யாரு சம்மதம் சொல்றாளோ அவ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் வைஷாலி சொன்னான். அது மட்டும் இல்ல, உங்கள மாதிரி பணம் பணம்னு எங்களால சுயநலமா இருக்க முடியாது. நானும் ஹரிஷும் அத்தை பொண்ணு மாமா பையன்றதை விட நல்ல நண்பர்கள். தினமும் வாட்ஸ்அப்ல பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நீயும் மாமாவும் தான் சுயநலமா பிரிஞ்சிருக்கீங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல. நாங்க ஒன்னாதான் இருக்க போறோம். நாளைக்கே எனக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, அவனுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருப்போம். எப்பவும் ஒன்னாதான் இருப்போம். எங்க தலைமுறையில இருந்து எப்பவுமே நம்ம குடும்பம் ஒன்னாதான் இருக்கும். தாத்தா பாட்டி எங்க கூட தான் இருப்பாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நேத்தே மாமா கிட்டையும் அத்தை கிட்டையும் சொல்லிட்டோம். அவங்களும் உன்ன மாதிரி பேசாம அமைதியா இருந்தாங்க. நாளைக்கு காலையில நாங்க கிளம்புறோம். நீங்க பெருசா மதிக்கிற பணத்தை பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஷாலியும் ஹரிஷும் ஐஃபை அடிச்சுக்கிட்டாங்க. அவங்களோட கண்கள்ல தங்களோட எதிர்காலமும் நம்பிக்கையும் தெரியறத பார்த்து வாசுதேவன் ஜானகி கண்கள் கலங்குச்சு. கங்கா பேச வார்த்தை இல்லாம அமைதியா நின்னுட்டு இருந்தா.
கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.